வணக்கம் உறவுகளே.
எல்லாருக்கும் வணக்கங்கள்.
வலம்புரியில் இருந்து இன்று ஒரு தகவல், தென்கச்சி கோ. சுவாமிநாதன்.
ம்.
இன்றைக்கு தலைப்பு நிதானம்.
நிதானம்.
நிதானம் அதுதான் தேவை. எப்படி பாருங்க, எங்களுக்கு எல்லாம் பொருந்தி கொண்டு தலைப்பு போலண்டா.
ம்.
தானத்திலே சிறந்த தானம் நிதானம். அப்படி இல்லை, அப்படித்தானே?
<laughs> ம்.
ஓ என்றொரு கேள்வியை கேட்டுவிட்டு தானத்திலே சிறந்த தானம் நிதானம் என்று அதற்கு பதில் சொல்பவர்களும் உண்டு. சொல்லுவார். சில பேர் ரத்த தானம் உண்டுவார்கள், சில பேர் அன்னதானம் உண்டுவார்கள்.
ம்.
தானத்தில் சிறந்த தானம். நிதானம் மிகவும் அவசியம். அதுவும் இன்றைய உலகத்திலே மிக மிக அவசியம்.
ம்.
இன்றைய உலகம் மிகவும் பரபரப்பாக போய் கொண்டிருக்கிறது.
ம்.
பொறுமையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களாலே கூட அப்படி இருக்க முடிவதில்லை.
ஐயோ கஷ்டம்பா.
பொறுமையை சோதிப்பதை போன்று பல சம்பவங்களை எல்லாம் சந்தித்தே தீர வேண்டும். எங்கே போனாலும் வரிசையில் நிற்க வேண்டியதாக இருக்கிறது. எங்கே போனாலும் காத்திருக்க வேண்டியதாக இருக்கிறது. அலுவலகத்திலேயோ வீட்டிலேயோ கூட நீங்கள் நிதானமாக பொறுமையாக இல்லை என்றால் சிடுமூஞ்சி முசுடு முசுடு இப்படியெல்லாம் பெயர் வைத்து விடுவார்கள்.
ம்.
அது உங்களுக்கு தேவையோ?
<laughs>
சரி, வாழ்க்கையிலே பொறுமைசாலி என்று பெயர் வாங்குவதற்கு என்ன வழி? முதல் விடயம் கனவிற்கு தேவை பாருங்க. நீங்கள் நினைப்பது, எதிர்பார்ப்பது, செய்வது இல்லாமே 100% சரியாக நடக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடாது. எதுவாக இருந்தாலும் அதிலே ஓரளவுக்கு தவறு நடக்கலாம் என்பதை எதிர்பார்த்து கொண்டிருங்கள். ஓரளவுக்கு அதை அனுமதியுங்கள்.
எல்லாம் கரெக்டாக இருக்குமெண்டு நாங்கள் என்ன அந்த கடவுள் சொல்லியே கேட்கல அந்த.
ஜி ஜி அதெல்லாம் போய்க்காது. ஆஹா அடே, ஒரு பிள்ளை வீட்டில் கிளாஸை போட்டு உடைச்சிட்டா அந்த பிள்ளைக்கு அடிக்கிறவர்களும் திட்டுறவர்களும் தான் அதிகம்.
ம்.
கிளாஸ் ஒட்டுமோ?
அதானே போட்டா அவ்வளோதான்
ஒட்டவே ஒட்டு, அது விழுந்து உடைஞ்சி போச்சு. அப்பா வெரி குட், கவனம், காலில் குத்தி போடும், இஞ்சால வாங்கோ. சரி, அது உடைஞ்சி போச்சு, இனிமேல் உடையா பார்க்கணும். என்ன பார்த்தீங்களா, விழுந்தா உடையும் என்ன அந்த கிளாஸ் பார்த்தீங்களோ, விளங்கிட்டதல்லோ. அப்போ இனிமேல் எடுத்து போடாதீங்கோ, எல்லாம் க்ளீன் பண்ணுங்கோ.
ரெண்டு சொல்கிறார்கள் குறைவு.
முதல் க்ளீன் பண்ண வைக்கணும். அவர் சின்ன ஆளுண்டா நாங்களே க்ளீன் பண்ணி அதிலேருந்து அதை அகற்றி விட்டால் விஷயம் முடிஞ்சு. அதுக்கு எனக்கு பார்த்து கண்ணங்க வச்சுக்கிற பிடரிக்கு
ஒட்டுமா அது கிளாஸ்
ஒட்டுமே அடித்தா அந்த பிள்ளைக்கு அது அழகாக ஒட்டுமே, அது நடக்காது.
டியூஷனும் இல்லை.
இதுதான் பொறுமை. பொறுமை இது எல்லாம் சரியாக நடக்க முடியும் யோசிக்கக்கூடாது.
ம். ம்.
சரியோ? ஓ, ஒரு நண்பரை 6 மணிக்கு ஒரு இடத்திற்கு வர சொல்லி இருக்கிறீர்கள்.
ம்.
6 மணிக்கு அவர் வரவில்லை.
ம்.
உடனே பொறுமை இழக்க ஆரம்பித்து விடக்கூடாது.
ம்.
நான் தான் உதாரணம். சின்ன 10 மணி வரை சொன்னால் 10:30 11 10:45 தான் ரெடி ஆகும். நான் வந்து இல்லான்னு இருக்கிறது. நான் எவ்வளோ பொறுமைசாலின்னு யோசிச்சு பாருங்க. இவருக்கு தெரியும், இவருக்கு தெரியும் இவர் இருப்பார். அப்படி பொறுமையாக இருப்பேன். என்ன செய்யறது, இருக்கத்தானே போகணும்.
ஓடைய முடிய ஒளியே மேலாது.
ஒளியோ மேலாது இருக்கு. அப்படி பொறுமை. அப்போ பொறுமையை இழக்க ஆரம்பித்து விடக்கூடாது.
எனக்கு என்னால் தான் முருகன் கூட பொறுமையும் கற்றுக்கொண்டவர்.
அப்போ அதற்கு
<laughs> எப்படி அது இழுத்து விடுறான்.
ஒரு 10 நிமிடம் தாமதமாகலாம். அவர் வருகின்ற வழியிலே பேருந்து கூட ஏதாவது நெரிசலே மாட்டிருக்கலாம்.
இன்றைய காலமே ஐயோ, நானும் அடிக்கிறேன் படம் படிக்கிறேன்னு ஒருத்தன் அடிக்கிறான். எனக்கு வர கொடுமைகள்.
நான் 9:30க்கு வரேன்னு சொல்லி போட்டு நானும் கொஞ்சம் பிந்தி, எனக்கு தெரியும் இவர் இப்படி தான், கொஞ்சம் 5 நிமிஷம் ஏதோ பிந்தி தான் வந்தேன். வந்திருந்தால் அப்போ இவருக்கு போன் வருது, இங்கே அவசரம் ஏதோ காசு ஏதோ சின்ன ஒரு கப் போட்டு வராண்டு போட்டு போட்டேன். நான் நேரம் இருந்தேன், அவன் இருப்பேன் பொறுமையைத்தான் சாதிச்சு கொண்டு இருந்தேன், இதை கட்டுப்படுத்தி கொண்டு இருந்தேன். நான் போட்டு ஏதோ அரை மணி நேரத்துக்கு ஆள் வந்துட்டுது.
ம்
அப்படித்தான். அப்போ சில வேளை ஏதோ பிரச்சனை இருக்கலாம், அந்த பிரச்சனை வரலாம். ரோட்டில் சில ரபிக் வரலாம், அதுக்குள்ள சில வேளை ஒரு ஆக்சிடென்ட் நடந்துக்கலாம்.
ம்
என்ன ஏதோ டக்குன்னு வந்தோடனே எங்கே பண்ணி இவ்வளோ நான் பேன் இருக்கிறேன் என்றால் அவற்றை நிலைமை முதல் என்னன்னு தெரியாது.
ம்
என்ன அதெல்லாம் யோசிக்கணும்.
அது இல்லாமல் தான் கனவேர் கன விஷயத்தில் இது மட்டும் இல்லை.
கன விஷயங்கள பிரச்சனை வர இதுதான். அதையெல்லாம் எதிர்பார்த்து கொஞ்சம் காத்திருப்பதில் தவறு இல்லை.
ம்
சில சமயம் தாமதமாவது கூட நல்லதாகவும் முடியலாம், சிலர் நல்லதாக முடியும். ஒரு பேருந்தை தவற விடுகிறீர்கள், ஐயோ ஒரு 2 நிமிடத்துக்கு முன்னால் வந்திருந்தால் அதை பிடிச்சிக்கலாமே, ச்சே விட்டுட்டேனே என்று அப்படி நினையாதேங்க.
ம் ச ம் ம்
ஏனென்றால் அடுத்ததாக வருகின்ற பேருந்து நீங்கள் போக வேண்டிய இடத்திற்கே கொண்டு போய் விடுகின்ற பேருந்தாக கூட இருக்கலாம்.
இருக்கலாம்.
உங்களோட வீட்டடியில் இறங்க வேண்டிய பேருந்தாக இருக்கலாம். சரி,
ம்
சில நெருக்கடிகளுக்கான சூழ்நிலைகளை இலகுவாக எடுத்துக்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும்.
அந்த ஓலிஸ் வெல்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த படம் அதில் விஜய் all is well,
Vijay all is well, all is well, all is வெல்னு சொல்லுவோம். நல்லதே நடக்கும், எல்லாம் நடக்கிற நன்மைக்கு.
எல்லாம் நன்மைக்கு நன்மைக்கு தான் நினைக்கணும்.
சில இடங்களுக்கு போகின்ற போது காத்திருப்பதற்கு நம் மனதை தயார்படுத்தி கொண்டே போக வேண்டும்.
ம்
ஒரு ரயிலுக்கோ பேருந்துக்கோ அல்லது விமானத்துக்கோ கப்பல் பிரயாணத்துக்கோ போகின்ற போது அங்கே போய் நீங்கள் மனக்கணக்கில் கூட காத்திருக்கத்தான் வேண்டும். 5 மணிக்கு பிளைட் வாங்களோ, அதை சில பொழைச்சா 9 மணிக்கு மட்டும் இருக்கணும்.
அதை வராட்டில்
4 மதியம் ஏர்போர்ட்டுக்கு இருக்கிறாங்க, கனவு இருக்கணும்.
வாரம் வாரம் போயிட்டு வரலமா
ஓ நான் போட்டு வரேன், உங்கள்கிட்ட பிள்ளைங்களை பார்த்தோம் என்ன இருக்கலாம் போனால் பேருந்து இப்போ ஒரு கரண்டாது.
அப்படித்தான்.
காத்திருக்கத்தான் வேண்டும். புறப்படுகிற நேரம் கூட மாறலாம். நீங்கள் போய் சேர்ந்ததும் அது உடனே புறப்பட வேண்டும் என்று கட்டாயமாக என்ன? நாங்கள் போகணும்னு எங்களுக்கு என்ன, நாங்கள் விஐபின்றையே சொல்லலாம்.
விஏபியாக இருந்தாலும் அங்கே மேலே வானிலை பிரச்சனை என்ன போக இயலாது.
ஓ வானிலை பிரச்சனை நீங்கள் தான் வேணும். ஓ அது மாதிரி சமயத்திலே படிப்பதற்கு சில சுவாரஸ்யமான புத்தகங்களை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள்.
ம் ஆ
அந்த நேரம் உங்களை சுற்றி எவ்வளவு சுவாரஸ்யமான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கும், அவற்றையெல்லாம் வேடிக்கை பாருங்கள்.
பார்க்கலாம் அதை.
அப்படி சுற்றி வந்து பார்த்தோன்னா நல்லா இருக்கும். எதற்காக காத்திருக்கின்றோமோ அந்த காரியத்திலே உண்மையாகவே நமக்கு ஒரு அக்கறை இருந்தால் நமக்கு போர் அடிக்காது.
ம்
ஓ சில கோயில்களிலே பார்த்திருப்பீர்கள், தரிசனத்துக்காக பக்தர்கள் நாள் கணக்கில் காத்து கொண்டிருப்பார்கள். இப்படா அந்த கதவு திறக்க வேண்டும். அவர்களெல்லாம் அலுத்துக் கொள்வதில்லை. ஆண்டவனை தரிசிக்க வேண்டும் என்கின்ற உண்மையான அக்கறை இருப்பதனாலே அவர்களுக்கு போர் அடிப்பதில்லை. சில பேரோட கதை கேட்க பாருங்க, மணிக்கணக்கு நடக்கும் கதை தெரியாது. கதைச்சு முடிக்க தான் பார்த்தா அப்படியே 3 மணி அவங்க வச்சுருக்கோம், காட்டாவுள் காத்த நேரம் போச்சு அப்பா சொல்லிப்போம். ஆனால் கதை கேட்க தெரியாது. அதுதான் அதை நாங்கள் விருப்பத்தோட என்ன உண்டையும் விருப்பத்தோட சளிப்போடு ஒன்றும் செய்யக்கூடாது.
ஈடுபாடு.
சளிப்போட செய்கிறேன்னா முதல்ல சொல்லி போடுவோம், இன்றைக்கி பிரச்சனை இருக்குது, விடு, கதையை விடு, கதைக்க வேண்டாம்.
ஈடுபாடு.
என்ன கதையாக போடணும், கதையாமல் மௌனமாக போடுறதுலையும் கணக்கு விஷயம் இருக்குது. சில சினிமா வரிசைகள் கூட அப்படித்தான். இரவு 6 மணி ஆட்டத்துக்கு காலை 6 மணிக்கே போய் நின்று விடுவது இல்லையா? இன்னொரு முக்கியமான விடயத்தை நாம் பழகிக்கொள்ள வேண்டும்.
ம்
லைஃப் ஃபார் the moment என்கிறார்கள் நிபுணர்கள். நினைப்போர் எப்படி என்றால் அடுத்ததாக நடக்கப் போகின்ற விடயத்திலே கவனமாக இருப்பார்கள். அந்த நினைப்பிலேயே இந்த நிமிடத்தை பொறுமை இல்லாமல் கழிப்பார்களோ. அடுத்தது அதான்டா, ஓ அடுத்த பெரிய யோசிச்சு கொண்டு இருக்கிறோம்.
ம்
இப்போ நடக்க கொண்டு இருக்கிறது சரியாக செய்யணும்னு யோசிக்கிறதில்ல. அடுத்து அங்கே போகணும், வந்துட்டானோ வரையில் யோசிக்க அவங்க போகணும் வேண்டாம், இங்கே என்ன நடக்குன்னு தெரியாது.
நிகழ்காலத்தில் வாழ பழகணும்.
ஓ ஒருவர் இருக்கிறார், இந்த மாதிரி போகிறார்.
ம்
அவர் எப்படி என்றால் அலுவலகம் முடிவதற்குள்ளேயே சார் 5 மணிக்குள்ளேயே எல்லாம் ஆயத்தமாக இருங்கள், எல்லாம் 5 மணிக்கு சரியா இருங்கோ, சரியோ, நாங்கள் அந்த ஹோட்டலுக்கு போய் சாப்பிடணும் என்று 4 மணிலேருந்தே சொல்லி கொண்டு போய் 4 மணிக்கே துவங்கிடுவார்.
ம் ம்
4:55 மணிக்கே பரபரப்பாக வருவார்.
ம்
2 பேரும் புறப்படுவோம், ஹோட்டலுக்கு போவோம்.
ம்
சாப்பிட்டு கொண்டிருக்கும் போதே போடுவோம், போய் சாப்பிட்டு கொண்டு இருக்கும் போதே சார் சாப்பிட்டு முடிந்ததும் நேராக ஒரு ஜவுளி கடைக்கு போவோம் என்று பரபர. இதுதான் நடக்கும். இங்கே ரெடியா நீ போவோம் என்ன டக்குன்னு அங்கே போய் சாப்பிட்றது நிம்மதி இல்லை. சாப்பிட்றோம் இங்கே ஒரு சாப்பிட்டு முடிஞ்சோடனே டக்குன்னு இருக்கா அதில் புடவை கடை போட்டு போவோம். என்ன இது தேவையா? முதல் சாப்பிடண்டா, சாப்பிட போகிறோம் ஒருக்கா போட்டு வருவோம் கேட்குறானே.
என்றால்
சாப்பிட்டு போகிறோம், அது ஒட்டாது.
சாப்பிட ஒட்டாது.
சமைச்சு சாப்பிடக்கு கதையாமல் சாப்பிடும் கொண்டு வந்து சொல்லுவேன். எங்கள்கிட்ட ஐயா சாப்பிட்டா பேசுவேன், சாப்பிட கதைச்சா என்னடா உடம்புல ஒட்டாது, செமிபாடு அடையாது, வடிவாத அரைச்சி சாப்பிடலாது, சரியோ?
ம்
ஓ
வெள்ளைக்காரன் அப்படிதான் கதைக்க மாட்டான்.
ஓ அவன் கதையா. இந்த ஜவுளி கடைக்கு போய் எங்கே போகிற? ஜவுளி கடையிலே அவசர அவசரமாக பில் போடுங்க சார், கெரியா போடுங்க, சினிமாவுக்கு நேரம் போகுது சார், கெரியா போடுங்க, அங்கே தியேட்டர் தூங்க போ. அவன் பெல் அடிச்சான்னா படம் தூங்கி
எங்கட செந்தில் ஐயா மாதிரி. செந்தில் தெரியுமாங்கடா?
அவரும் இப்படித்தானே.
செந்தில் நாமதியா மாதிரி கேஸ் தான். ம்
சினிமா தேட்டரில் உட்காந்து கொண்டு அடுத்தபடியாக எங்கே இரவு உணவு உண்ணலாம்னு யோசிச்சு கொண்டு போய் இன்டர்வலுக்கு என்னடா வாங்குவோம், இன்டர்வலுக்கு அதை வாங்குவோம் இதை வாங்குவோம், சரி இரவு சாப்பாடு முட்டையில் அதுவும் வாங்கணும் போய்க்க.
ஒன்றா அனுபவிக்கலாம் போயிடும். அந்த நிமிடத்தை அனுபவிக்கலாம் போயிடும்.
இரவு நித்திரையிலே நாளை காலை எழுந்ததும் அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் என்று திட்டம் போட்டு கொண்டு இருப்பார். ஷோ கடவுளை நினைக்கவே நான் கலைக்குது. எப்போதுமே அடுத்த நிமிடம், அடுத்த நாள், அடுத்த வாரம், அடுத்த வருடம், இதுதான் அவர் சிந்தனை. இந்த நிமிட சந்தோஷத்தை அவர் இழந்து விட்டார். அதனாலே வாழ்நாள் முழுவதும் பொறுமை இன்மை, அவஸ்தை, அல்லல். அதனாலே நாம் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிதானமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக இந்த நிதானத்தை வேறு விதமாக அர்த்தம் செய்து கொள்ளக்கூடாது. சரியோ? ஒருவர் அப்படித்தான் ஒரு தடவை அவர் குதிரையில காணாமல் போய்விட்டதாம்.
ம் ம்
அவற்றை குதிரை காணாமல் போய்விட்டதாம். அதற்காக அவர் கவலைப்பட இல்லை, நிம்மதியாக இருந்தார், சந்தோஷமாக இருந்தார்.
ம் ம் ம்
என்ன சார் உங்களோட குதிரை காணா போட்டுது, திருட்டு போச்சு போல் நடக்குது, நீங்கள் என்னடாண்டா கவலைப்படாமல் இப்படியே ஆறுதலாக சிரிச்சு கொண்டு புத்தகம் படிச்சு கொண்டு இருக்கிறீங்களே என்று கேட்டார்.
ம் ம்
அதுக்கு இவர், நல்ல வேலை சார், கட்டி இந்த குதிரை காணாமல் போயிருக்குது, நான் அதன் மேலே உட்கார்ந்து இருக்கிற சமயம் காணாமல் போயிருந்தா திருட்டு நான் மேலே சேர்ந்து காணாமல் போயிருப்பேன்.
ம்
என்றேரா.
எப்படி?
அப்படியெல்லாம் இருக்கிறார்கள் மனிதர்கள். சரியா?
ம்.
அதால மிகவும் நிதானம் தவறாத மனுஷன். அது காணா போனது போட்டும் போட்டும் நல்ல உள்ள நான் குதிரையில் இருக்கான் காணாம போயிருந்து, நானும் இல்லை காணா போயிருந்து லூசு கதை.
காணாம இருப்பேன்.
அப்போ நிதானத்தை கவனமாக கடைப்பிடிக்கணும்.
ம். கையாளணும்.
ஓ, கவனமாக கடைப்பிடிக்கணும்.
ம்.
அந்தந்த நேரத்தை சந்தோஷமாக இருக்கும்.
அனுபவிக்கணும்.
அடுத்த விஷயம் அடுத்தது போய் பார்ப்போம்.
நாளையான் பாடுகள் அது என்ன நாளைக்கு பார்த்துக்கொள்ளலாம்.
நாளை நாளை என்பதே ஏதோ அப்படி சொல்கிறது.
ம். ம்.
பேர்த்து பார்ப்போம். இப்போ இண்டையான் வடிவாக பார்ப்போம்.
இன்றைய நிமித்த ம்.
இங்கே பேப்பர் வாட்ச் கொண்டு இருக்கிறோம். அடுத்த கட்டத்தை நான் யோசிச்சுன்னு தான் சமைக்கணும், சாப்பிடணும், மத்தியானம் சாப்பாட்டுக்கு போகணும்.
ஒழுங்காக வாசிக்கலாது.
அடுத்த போட்டியை பற்றி நான் யோசிச்சோன்னு இருந்தால் இது வாசிக்கலாம் நிதானமாய். அந்த நிதானம் கெட்டு போடும்.
மற்றது இனி கொஞ்சம் பேர் பேட்டிகள் நாங்கள் எடுக்க போகிறோம்.
நாங்கள் கொஞ்சம் பேர் பேட்டிகளும் எடுத்து ஆக்களை வெளிக்கொள்கிறோம் என்று யோசிக்கிறோம்.
ம்.
கலைஞர்கள், ஆசிரியர்கள், அவர்களுடைய உற்பத்தியாளர்கள், அவர்களுடைய திறன்கள், அவர்களை கேட்டே மக்களுக்கு எப்படி அதை கொண்டு வரலாம், மக்களுக்குள்ளே
ம். எங்களோட உள்ளூர் உற்பத்தியாளர்கள். ம். அதோடு சேர்த்து முருகன் நானும் இப்போ உள்ளூர் உற்பத்திகள் வரைக்கும் அதுகளை நாங்கள் வெளிநாடுகளுக்கு உருவ தேவைன்னு அனுப்புவோம்.
அனுப்புவோம். அப்படியான செயல்களை செய்கிறதுக்கு முயற்சி செய்திருக்கிறோம்.
தேவைன்னா கண்டக்ட் பண்ணலாம். ஏன்னா உழைக்கணும், நாங்கள்
அதுக்கு நாங்களும் நிதானமாக தான் இருக்கணும். நிதானமாக இருந்து அதை செயற்படணும்.
பொறுமையாக இருந்து.
பொறுமையாக இருந்து
இப்போ தொடங்கி நாங்கள் திரும்பியும் ஒரு 3 மாதத்துல அந்த ஓடிக்கொண்டிருக்கிறோம். எனக்கு கொஞ்சம் போக வேண்டிய நாங்கள் எல்லாம் ஒழுங்குபடுத்தி கொண்டு வந்து கன விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்படுறோம். எல்லாரோட சப்போர்ட்டும் உங்களுக்கு வேணும். என்ன
வேணும். உங்களுடைய ஒத்துழைப்புகள்
சில விஷயங்களை நாங்கள் செய்ய எங்களுடைய ஒத்துழைப்புகள் எல்லாம் தேவை.
தேவை.
ம்.
உங்களுடைய கொமெண்ட்ஸுகள் தேவைப்படுகிறது. நீங்கள் எப்படி எங்களை கொண்டு போகிறதுக்கான இதோட நீங்களை அடித்து கொண்டு
ம். போடுங்க. மற்றது உங்களுக்கு மேலே தெரிஞ்ச ஆட்கள் இருந்தால் சொல்லுங்க.
எங்களுக்கு சொல்லுங்க. யார்கிட்ட போய் பேட்டி காணலாம், உங்கள் ஊரில் யாரும் இருக்கணுமோ, அப்படி இருந்தால் இப்படி செய்யலாம். அதுக்காக நாங்கள் உடனே போய் பேட்டி காண போனாலும் நாங்கள் அவர்களை பேட்டி காணுவோம்.
அப்புறம் பாவம் வேறு விஷயங்கள் எதுவும் வெளியில் கொண்டு வரணும்னு சொன்னால், ஏதாவது
இப்போ இந்த சொன்ன நாங்கள் தானே சொன்ன உடனே போனவை ஒன்றும் கேட்கக்கூடாது. அதனால் உங்கள் மூலமாக அதை வெளியில் கொண்டாடுறதுலே ஒரு நன்மை நடக்கும்.
பழமை வாய்ந்த விஷயங்கள் இல்லாட்டி புதுசாக நீங்கள் ஏதாவது செய்யிருந்தீங்க என்றால் அதுகளை வெளியில் கொண்டு வர.
பல இந்த விஷயங்கள் கன திறனுடையவர்கள் வீட்டுக்குள்ளேயே இருப்பார்கள், வெளியில் தெரிய இளமறை காய்களாக இருப்பார்கள். அவர்களுடைய திறன்களை எல்லாம் நாங்கள் வெளிக்கொண்டு வந்து அவர்களை உலகுக்கு காட்ட வேணும் என்ற ஒரு விருப்பம் இருக்கு.
அதுக்கு தான் இந்த மைக்கும் இந்த டெடிக்கேஷனும் இந்த எல்லாமே சரியாக பிரியோசனம் இதுக்காக தான் இவ்வளோ செலவுகளையும் பார்க்காமல் நாங்கள் எல்லாத்தையும் இறங்கினாங்க.
வந்துட்டு இப்போ இதை வாங்கி இதில் கட்டி கொண்டு இருக்கிறதுலே பிரயோசனம் இல்லை. சரி, நாங்கள் இத்துடன் நிறைவு செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம்.
நன்றி.
வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.